Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முதலாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணியில் மூன்றாம் கட்ட அகழ்வு பட்ஜெட்டின் நகர்வு தொடர்பில் நீதிமன்றில் இன்று விசாரணை. அரியாலை செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் இன்று இடம்பெறவுள்ளன. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான பட்ஜெட் நகர்வு தொடர்பில் இன்று ஆராயப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதியுடன் முடிவடைந்துள்ளன. இதுவரை இருநூற்றி நாற்பது எண்பு தொகுதிகள் அவதானிக்கப்பட்ட நிலையில் அவற்றில் இருநூற்றி முப்பத்தொன்பது எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வரும் நிலையில் கடந்த தடவை வழக்கு விசாரணைக்காக எடுக்கப்பட்ட போது மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கான பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. பட்ஜெட் அங்கீகரிக்கப்படும் பட்சத்தில் மூன்றாம் கட்ட வழக்கு விசாரணைகளை அக்டோபர் மாதம் இருபத்தோராம் தேதி ஆரம்பிக்கலாம் என்று நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து பட்ஜெட் தொடர்பான நகர்வுகள் தொடர்பில் ஆராய்வதற்காக வழக்கு இன்றைய தினத்துக்கு தவணையிடப்பட்டது. இவ்வாறான பின்னணியிலேயே இன்றைய வழக்கு விசாரணைகள் இடம்பெறுகின்றன. எனவே அக்டோபர் மாதம் இருபத்தோராம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்குமா இல்லையா என்பது தொடர்பில் இன்று ஓரளவுக்கு தெரிய வரும் என்று கருதப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக ஆசிரியர்கள் நேற்று பணிப்புறக்கணிப்பு. ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அனைத்து பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் பல்கலைக்கழக ஆசிரியர்களால் நேற்று அடையாள வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம், வவுனியா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் என்பனவும் இந்த போராட்டத்துக்கு தமது முழுமையான ஆதரவை வழங்கியிருந்தன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயிலை இடைமறித்து நேற்று முற்பகல் பத்து பதினைந்து மணியளவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர் சங்க தலைவர் கலாநிதி விக்னேஸ்வரன் தலைமையில் விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள் போராட்டம் ஒன்றை நடத்தினார்கள். வவுனியா பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனத்தால் வவுனியா பல்கலைக்கழக வாயிலுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பொருளாதார மத்திய நிலையம் நேற்று மீளவும் ஆரம்பித்து வைப்பு. யாழ்ப்பாணம் மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையம் நேற்று மீளவும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் யாழ் மாவட்ட செயலகம் என்பவற்றின் ஏற்பாட்டில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரனின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு மத்திய நிலையத்தை மீளவும் ஆரம்பித்து வைத்தார். வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ரஜீவன், யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் சிவஸ்ரீ, யாழ் மாவட்ட மேலதிக செயலர் ஜேகரன், சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர் பொன்னையா குகதாசன், பிரதேச செயலாளர்கள், விவசாய சம்மேளன பிரதிநிதிகள் மற்றும் வியாபாரிகள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதைகுழிக்கு நீதி கோரி செம்மணியில் இன்று கவனஈர்ப்பு போர். தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் செம்மணி புதைகுழிகளுக்கும் நீதி கோரி செம்மணி வளைவில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சர்வதேசத்திடம் நீதி கோரி செம்மணியில் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக சுழற்சி முறையில் உணவு தவிர்ப்பு போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இரு தினங்களுக்கு முன்னர் முடிய வேண்டிய இந்த போராட்டத்தை செம்மணி புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சிறுவர் என்பு தொகுதிகளுக்கு நீதி கோரி சிறுவர் தினமான இன்று வரை நீடிப்பதற்கு ஏற்பாட்டாளர்கள் தீர்மானித்திருந்தனர். இதன் தொடர்ச்சியாகவே இன்று காலை முதல் உணவு தவிர்ப்பு போராட்டமும் அதைத் தொடர்ந்து கவனீர்ப்பு போராட்டமும் இடம்பெறவுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் இன்று முதல் தினமும் சத்திர சிகிச்சைகள். சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் சத்திர சிகிச்சை கூடம் இன்று புதன்கிழமை முதல் மீண்டும் தினமும் இயங்க உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மருத்துவமனையின் இடமாற்றத்தில் உள்ள மயக்க மருந்துகள் மருத்துவர் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் அவர் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் இரண்டாவது மயக்க மருந்து மருத்துவராக தனது கடமைகளை பொறுப்பேற்க உள்ளார். இதையடுத்து சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் சத்திர சிகிச்சை கூடம் இன்று புதன்கிழமை முதல் மீண்டும் தினமும் இயக்க நிலைக்கு வரவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் நிதிநிலை முற்றாக சீரடையவில்லை, நாணய நிதியம் அறிக்கை. இலங்கையின் நிதி நிலைமை முற்றாக சீரடையவில்லை, எனினும் நிதிச் சந்தையில் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை இலங்கை மீட்டெடுத்துள்ளது என்று சர்வதேச நாணய நிதியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையின் நிதி நிலைமை தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் சிறப்பு அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அந்த அறிக்கையிலேயே இலங்கையின் நிதி நிலைமை மேலும் மேம்படுத்தப்பட வேண்டிய தேவை உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பரில் இலங்கை உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பில் ஈடுபட்டது. இது இலங்கையின் நிதிநிலையில் இருந்த உடனடி அழுத்தங்களை போக்குவதற்கு உதவியது. ஆனால் இலங்கை தொடர்ச்சியான நிதி ஒழுக்கத்தை பேணுவது அவசியமாக உள்ளது என்று நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. புதிய கடன் ஒப்பந்தங்களில் இலங்கை கையெழுத்திடுவதற்கு முன்னர் செலவு மற்றும் அபாய பகுப்பாய்வு அவசியம். புதிய கடன் திட்டங்கள் நாட்டின் பொதுவான இலக்குகளுடன் ஒத்துப்போக வேண்டும். அதிக வரி விகிதங்கள், பிழையான கொள்கைகள், நிலையற்ற சந்தை போன்ற காரணிகளின் கலவையால் தான் இலங்கையில் கடன் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது என்று நாணய நிதியம் மேலும் குறிப்பிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போதை வியாபாரிகளை பாதுகாத்தவர் ராஜபக்ச, மத்திய வங்கியில் கொள்ளையடித்தவர் ரணில், இனவாதத்தை தூண்டி இருப்பை தக்க வைக்க முயற்சி, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு.
இந்நாட்டில் போதைப்பொருள் வியாபாரிகளை பாதுகாத்தவர்தான் ராஜபக்ச. கடந்த காலங்களில் மத்திய வங்கியில் கொள்ளையடித்தவர்தான் ரணில். இவர்கள் இருவரும் இனவாதத்தை தூண்டி இருப்பை தக்க வைக்க முயற்சி செய்கின்றனர் என கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் விசேட பொருளாதார மத்திய நிலையத்தின் மீள் ஆரம்ப நிகழ்வில் மட்டுவிலில் நேற்று காலை நடைபெற்றது. அங்கு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், பொருளாதார ரீதியில் இலங்கை வேகமாக முன்னேறி வருகின்றது என தரவுகள் கூறுகின்றன. அதேபோல லஞ்ச ஊழல் ஒழிக்கப்பட்டு வருகின்றது. இனவாதம் மற்றும் மதவாதம் என்பவற்றுக்கு முடிவு கட்டப்பட்டு வருகின்றது. இலங்கையில் வாழும் மூவின மக்களும் ஓரணியில் திரள வேண்டும். அவ்வாறு நடந்தால் இலகுவில் முன்னோக்கி சென்று விடலாம். இதனையே எமது ஜனாதிபதி தோழர் எல்லா இடங்களிலும் வலியுறுத்தி வருகின்றார். எனவே இந்த இனவாதம் என்ற பிசாசுக்கு எமது நாட்டில் நிரந்தரமாக முடிவு கட்ட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கையை நாம் முன்னெடுக்கும் போது பழைய பிசாசுகள் மீண்டெழுவதை காண முடிகின்றது. பழைய திருடர்கள் ஓரணியில் திரண்டுள்ளனர். அதிகார சதி மற்றும் சூழ்ச்சிகளை செய்ய முடியுமா என்பது பற்றி ஆராய்கின்றனர். இனவாதத்தை தூண்டியேனும் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்பது பற்றியும் கதைக்கின்றனர். இது பற்றியே ரணிலும் மஹிந்தவும் அவரது வீட்டில் மந்திர ஆலோசனை செய்கின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் தீர்க்கப்படும், ஜாலில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. யாழ்ப்பாண மாவட்ட விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் விசேட பொருளாதார மத்திய நிலைய மீள் ஆரம்பிப்பு நிகழ்வு நேற்று மட்டுவிலில் நடைபெற்றது. அங்கு விவசாயிகளிடம் கலந்துரையாடப்பட்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது வருடத்திற்கு இருநூற்று நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் கீரிச்சம்பா அரிசி தேவைப்பாடு உள்ளதாகவும், ஆனால் நாட்டில் நூற்றி அறுபதாயிரம் மெட்ரிக் டன் கீரிச்சம்பா அரிசி மட்டுமே உற்பத்தி நடைபெறுவதாகவும், இந்நிலையிலேயே சம்பா அரிசி விலை அதிகரித்து செல்வதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் குறுங்கால தேவையை நிறைவு செய்யும் வகையில் கீரிச்சம்பா அரிசியை இறக்குமதி செய்து சதோசா விற்பனை நிலையங்கள் ஊடாக விநியோகிக்கவும் தொடர்ந்தும் அதன் உற்பத்தி அளவை அதிகரிப்பது நோக்கமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எரிபொருட்களின் விலைகள் குறைப்பு. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொண்ணூற்றஞ்சு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக முன்னூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக நூற்றி எண்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒக்டைன் தொண்ணூற்றி ரெண்டு ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலைகளில் மாற்றம் செய்யப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசின் வருமானம் அதிகரித்துள்ளதால் மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கும் சூழல் உருவாகியுள்ளது, அமைச்சர் ஹந்துன்னெத்தி தெரிவிப்பு. அரசாங்கத்தின் சகல துறைகளிலும் வருமானம் அதிகரித்துள்ளதால் பொதுமக்களுக்கு சலுகைகள் நிவாரணங்களை வழங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், தற்போதைக்கு அரசாங்கத்தின் சகல துறைகளிலும் எதிர்பார்த்ததை விட அதிகளவில் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. அதன் காரணமாக இனியும் வரிகளை விதிக்கவோ அதிகரிக்கவோ தேவையில்லை. அதற்கு பதிலாக வரிகளை மனிதாபிமான முறையில் மறுசீரமைக்கலாம். அதற்கான காலம் கனிந்துள்ளது. அத்துடன் பொதுமக்களுக்கு சலுகைகள் நிவாரணங்களை வழங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரக்பி வீரர் வசீம் தாயுதீன் படுகொலை தொடர்பில் அதிர்ச்சி தகவல் வெளியானது. ரக்பி வீரர் வசீம் தாயுதீன் படுகொலை தொடர்பில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதன்படி ரக்பி வீரர் வசீம் தாயுதீனை படுகொலை செய்ய வந்த குழுவில் சமீபத்தில் மித்தனிய பகுதியில் தனது இரண்டு குழந்தைகளுடன் படுகொலை செய்யப்பட்ட அனுரவிதான கமகே எனப்படும் கச்சாவும் இருந்துள்ளார். இந்த தகவலை பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மினுர செனரத் தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் போலீஸ் ஊடகப் பிரிவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காணாமல் போனவர்கள் தொடர்பான ஐநா உறுதிப்பாட்டை ஏற்றது இலங்கை அரசு. அனைத்து குடிமக்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இலங்கையின் உறுதிப்பாட்டை ஐக்கிய நாடுகள் சபையின் வலுக்கட்டாயமாக காணாமல் போனோர் குழுவிற்கு நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம் ஆகியவற்றின் உறுதியான தொடர்ச்சியான பணிகளுக்கும் இது தொடர்பாக தேசிய அதிகாரிகள் எடுத்து வரும் வலுவான நடவடிக்கைகளுக்கும் அவர் தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கவும் அரசியல், பொருளாதார மற்றும் சமூக ஸ்திரத்தன்மையை கொண்டுவரவும் ஜனநாயக நிறுவனங்களை வலுப்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வையையும் அமைச்சர் அங்கு விரிவாக கூறினார். இந்த வகையில் வலுக்கட்டாயமாக காணாமல் போனவர்கள் தொடர்பான குழுவுடன் ஈடுபடுவது வெறும் அறிக்கையில் கடமை அல்ல. தேசிய கட்டமைப்புகளை வலுப்படுத்தவும் பொறுப்புக்கூறலை நிலைநிறுத்தவும் சர்வதேச தர நிலைகளுக்கு ஏற்ப அனைத்து நபர்களின் உரிமைகளையும் கண்ணியமும் பாதுகாக்கப்படுவதையும் உறுதி செய்யவும் ஒரு வாய்ப்பாகும் என்றும் அவர் அடிக்கோடிட்டு காட்டினார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வலுக்கட்டாயமாக காணாமல் போனல் தொடர்பான மாநாடு உருவாக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வருவதற்கு முன்பே காணாமல் போனவர்கள் தொடர்பான புகார்களை விசாரிப்பதில் இலங்கையின் நீண்டகால நடைமுறையை அமைச்சர் நாணயக்கார அடிக்கோடிட்டு காட்டினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இறக்குமதி செய்தால் நாங்கள் எவ்வாறு வியாபாரம் செய்வது கேள்வி கேட்டு அமைச்சரை சூழ்ந்த யாழ் விவசாயிகள். உள்ளூரில் நாம் உற்பத்தி செய்யும் பொருட்களை அரசாங்கம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்தால் நாங்கள் எவ்வாறு வியாபாரம் செய்வது என விவசாயிகள் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார். யாழ்ப்பாணம் விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் மீள் ஆரம்பிப்பு நிகழ்வு மட்டுவிலில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் வர்த்தக வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் உள்ளிட்ட ஆளும் தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வு முடிவடைந்த பின்னர் விருந்தினர்களை சூழ்ந்திருந்த விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளாலேயே இவ்வாறான கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. உள்ளூரில் ஒரு கிலோ வெங்காய உற்பத்திக்கு இருநூற்றி இருபது ரூபாய் முடிகிறது. தம்புள்ள கொழும்பு சந்தையில் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வெங்காயம் விற்பனை நடைபெறுகின்றது. நீங்கள் வெளிநாட்டிலிருந்து வெங்காயத்தை இறக்கும்போது நாம் எவ்வாறு உள்ளூரில் உற்பத்தியாகும் வெங்காயங்களை விற்பனை செய்வதென கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அமைச்சர், நெல் வாங்குவது போல விவசாயிகளிடமிருந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு ஆகியவற்றை அரசாங்கமே வாங்கும் திட்டம் ஒன்று உள்ளது. விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், அதேபோல நுகர்வோரையும் பாதுகாக்க வேண்டும். விவசாயிகளை பாதுகாக்கவே வரிகளை அதிகரித்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜேவிபி உறுப்பினரே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு பணிப்பாளர் பதவி விலக வேண்டும் என்கிறது பொதுஜன பெரமுன. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மக்கள் விடுதலை முன்னணியின் சட்டப்பிரிவில் உறுப்பினராக பதவி வகித்ததாக அக்கட்சியின் முன்னாள் உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆணைக்குழுவின் சுயாதீனத்தை கருத்தில் கொண்டு பணிப்பாளர் நாயகம் உடன் பதவி விலக வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். சட்டவாட்சியை மேற்கொள்வதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் எதிர்க்கட்சியினரை இலக்கு வைத்துள்ளது. போலீஸ் திணைக்களம் முறையற்றதாக செயல்படுகின்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயத்தில் அரசியல் செயற்பாட்டாளராக இருந்த சாணி அபேசேகர குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதேபோல் மக்கள் விடுதலை முன்னணியின் தேர்தல் பிரச்சார மேடைகளில் உரையாற்றிய ரவி செனவிரத்ன பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். போலீசார் தற்போது அரசியல் நோக்கத்துடன் செயல்படுகின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடகிழக்கு பாடசாலைகளை புனரமைக்க ஜப்பான் உதவி. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள நூறு பாடசாலைகளின் புனரமைப்பு மற்றும் நவீனமயமாக்கலுக்கான எதிர்கால திட்டங்களையும் முன்னெடுக்க ஜப்பான் உத்தரவாதம் அளித்துள்ளது. நிப்போன் மன்றத்தின் ஸ்தாபக தலைவருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் கலந்துரையாடலின் போது இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டோக்கியோவில் உள்ள இம்பீரியஸ் ஹோட்டலில் நிப்போன் மன்றத்தின் ஸ்தாபக தலைவர் ஜொகை சஹாவை நேற்று செவ்வாய்க்கிழமை காலை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார். ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.